வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு பெரிய கெஸ்ட் வந்திருக்காங்க.
கெஸ்ட்டு
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஒரு முகத்தை பார்க்குறீங்கல்ல வீடியோவில்.
ஆமாம், எனக்கு முடியாமல் சுகமில்லாமல் இருந்தனால போடலை.
ம் ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா தனசீலி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
இப்போ இந்த புது வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
கொஞ்ச நாளாக தனசீலி அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தனாலையும் வேலையை அவங்க சொல்லியிருக்கேன்ல, கடலுக்கு அவங்க வீட்டுக்காரங்களோட உதவி பண்ணுறது அந்த மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு கொஞ்சம் டைம் வந்து கிடைக்கல.
இந்த
அதனால நம்மளும் புது வீடு மாறினால வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு இங்கே டைம் இல்லாமல் இருந்துச்சு. அதனால வீடியோ எடுக்க முடியல.
ம்
இன்றைக்கி வந்து தனசீலி அக்காவோட சமையல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க.
இன்னைக்கு
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ம் இன்னைக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி
தனசீலி அக்கா, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்
ம் இப்போ நம்ம ரசம் வச்சாச்சு, சாப்பாடு ஆக்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா
பார்த்தீங்கன்னா தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கா, வெள்ளை வேலையும் முடிச்சிட்டாங்க.
மீன் பொரிச்சிட்டு சங்குச்சதை வறுவல் பண்ண போகிறேன்.
யாருங்க மீன் கொஞ்சம் கலசுக தானே கிடக்கு, கிளைக்கா நகரை தண்ணி பண்ணாவா இது எல்லாமே கிடக்கு.
சங்குச்சதை, ஆமாம், கிழக்கு நகர, ஆமாம் ஆமாம், தண்ணி பண்ண,
இது எல்லாத்தையும் பொரிச்சு அவங்க வீட்டுக்காரவங்களுக்கு பொரிக்க போகிறாங்களாம்.
ஆமாம்.
அடுத்து
அடுத்து சங்குச்சதை வறுவல். ஏற்கனவே நான் மீன் வறுவல் போட்டிருக்கேன். அதில் வந்து இதில் என்னென்ன பொருட்கள் போடுறது, போட்டு வறுவல் பண்ணுறதுன்னு எல்லாமே நான் சொல்கிறேன்.
ஆமாம் காட்டுங்க சங்கு சதை. இந்த சங்கு சதையை பார்த்தீங்கன்னா நம்ம சங்கு அவிச்சு அதுலேருந்து சதையை எடுத்து அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருக்கியேண்ணா.
அரைச்சி ஆ மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. அதுக்கு மசாலா மசாலா அரைச்சாச்சு.
அடுத்து மசாலா அரைச்சாச்சா?
தேங்காய், சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் மஞ்சத்தூள்.
ம்
தேங்காய், சீரகம், கொஞ்சம் மிளகு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. அதுக்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு. இதையும் ஆட்டியாச்சு. இப்போ மீனை பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் வறுவல் பண்ண போகிறோம். இப்போ மீனுக்கு நான் போடுற பொருட்களை பார்த்துக்கிறேங்க.
மீனுக்கு வந்து வழக்கம் போல் நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடிச்சு வீட்டு வறுவல் மசாலா பொடி தான் போடுவாங்க.
உங்கள் மீனவன் நான் அந்த பொடி தான் போடுவேன். அந்த பிள்ளை அவங்க அரைச்சி ஃபஸ்ட்டு வத்தல் பொடி போடுறோம்.
இவங்க எங்கள்கிட்ட இவங்களே எங்கள்கிட்ட தான் தனசிலேக்கா எங்கள்கிட்ட தான் மஞ்சள் பொடி ம மசாலா பொடியெல்லாம் வாங்குவாங்க.
வத்தல் பொடி,
உப்பு போட்டாச்சுல, பெருங்காய பொடி
உப்பு உப்பு போட்டு, அதுக்கப்புறம்
என்னது
கொஞ்சம் பெருங்காயத்தூள்,
சூப்பரு, வித்தியாசமான பொரியலாக தான் இருக்குது. பெப்பரு என்ன
ஆ அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பரு. அதை மசாலா பொடியிலையும் சேர்த்துருப்பாங்க, இருந்தாலும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கட்டுமேனு நானும் கொஞ்சம் சேர்க்குறேன்.
நல்லா காரம் சாரமாக சாப்பிட்றவங்க மிளகுத்தூளை போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ இப்போ சட்டியை
தனசீலி அக்காவோட ஃபேவரட் தோசை கல்லே.
நான்சி தோசைக்கல்ல தான் நாங்கள் மீன் பொரிப்போம்.
இந்த இந்த நான்ஸ்டிக் தோசை கல் கண்டுபிடிச்சவங்க இந்த மட்டும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னு வைங்களேன், யாரா இந்த பொம்பளை
இவ்வளவு டெக்னிக்காக பொரிக்கிறாங்க.
இந்த தோசைக்கல்லை இன்னும் கீழே ஓடாம.
ஆனால் என்னைய என்னைய மாதிரி நிறைய பேர் பொரிக்கலாம்ல, இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் பொரிச்சிருப்பாங்க.
எத்தா உங்க மருமக வச்சிருக்கா தெரியுமா இல்லையா? உங்க அம்மா வாங்கி கொடுத்த தோசைக்கல்லை இன்னுமே கீழே ஓடாம நெளிஞ்சிட்டு.
யாரு அப்போ இது மீன் பொரிக்கலாம், பொரிங்க.
அதை நாங்கள் கீழே ஓட மாட்டோம், வச்சுதான் இருக்கோம்.
இந்த கை பொத்து இருக்கிறதுனால எனக்கு இந்த வலை கழிக்கிறதுனால இந்த நண்டு இருந்தது பொத்து,
மழை கழிக்கிற காட்டுங்க ஐயா கை இருக்கிறனால என்னத்தா
அதனால் எனக்கு வந்து இந்த இப்படி லேஸ் லேஸாக இருக்கும். அதனால் மிளகா பொடி வச்சு விரவணுன்னா எனக்கு காந்தும்.
மிளகா பொடிலாம் வர முடியல.
அதனால் நான் இப்படி தான் விரவுவேன். என்ன செய்ய, முன்னையெல்லாம் கையை வச்சு தான் விரவி இருக்கும். இப்போ அந்த கை காந்துறதுனால நான் இப்படி விரவுறேன். எப்படியும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு அந்த காந்தல் மாறாது.
ஆத்தாடியா கல் சூடாயிருச்சு.
ம் ம் எண்ணெயை ஊற்றுவோம்.
என்ன என்ன வச்சிருக்கிறது எனத்தையும் காமிச்சிருங்க.
ம்
நிம்மிருக்க பயமே யாத்தே சொல்லிட்டு வைங்கத்தா, தெரிக்குது
ம் கருவேப்பிலை கொட்டை கொஞ்சம் போட்டுக்கிறோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி பண்ணாமல் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் கிழக்கான பறிப்போம். சங்குத்தலை வறுவலுக்காவடி மக்கள் காத்திருப்பாங்க, எப்படி வைக்க போறாங்க அப்படின்ட்டு. ஆனா பொங்கல் வரப்போகுது, பாக்குற மக்களுக்கு நான் சொல்றேன், பொங்கல் வரப்போகுது. நான் கடைக்காரையில கடை போடுவேன். மீன் பொரிக்கிறதாலும் பொரிச்சு தருவேன், இறால் பொரிக்கிறதாலும் பொரிச்சு தருவேன், பச்சி வடை போண்டா எல்லாமே நாங்க கடைக்கார பீச்சுக்கு கடை போடுவோம்.
எல்லாமே.
எவ்வளவு மக்கள் வாரந்தாலும் வாங்க, வாங்கி சாப்பிட கடைக்காரைய பாருங்க.
வாங்க வாங்கி சாப்பிட வாங்க.
மீன் சாப்பாடு, நீங்க மீன் சாப்பாடு
இவங்க தான் அந்த மீன் குழம்பு ஸ்பெஷலிஸ்ட். உண்மையாக எங்கள் அத்தாச்சி குழம்பு வந்து பயங்கரமாக வைப்பாங்க, சூப்பராக இருக்கும் வதக்கி. இந்த மீனை பெரட்டலை,
விரட்டிட்டேன். அத கொஞ்சம் அவசரமா விரட்டிட்டேன். அந்த
கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு சொல்லிய முடிக்கிறீங்களேக்கா.
நீங்க கேமராக்காரங்க, நாங்க
ஆ
கேமரா என்னென்ன உனக்கு?
மீன் பொரிக்கிறவங்க.
நீ கேமரா எடுக்க சொல்லிருக்கலாம்ல.
நீங்க பொரிக்காத மீனா நாங்க பொரிக்கிறோம்.
கேமரா
அதான் சொல்கிறேன், அங்கே இருந்தா நான் அந்த அதில் சட்டிக்கிட்ட நான் உட்காந்துருப்பேன், அவ்வளோதான். மசாலா
காத்து இந்த பக்கம் அடி.
மீன் மீனை பொரிச்சாச்சு.
நான் சொல்றேன் நான் சொல்றேன்
பார்த்தீங்கன்னா மெயின் டிஷ் பார்த்தீங்கன்னா அந்த சங்குக்கறி வறுவல் தானே.
ஆமா, இந்த இப்ப மீனை பொரிச்சிட்டோம்னா வச்சிடலாம். பார்க்கத்தானே போறாங்க.
சின்ன வெங்காயம், நிறைய வெங்காயம்.
இல்லை கொஞ்சம் வறுவலுக்கு கொஞ்சம் வெங்காயம் கூட போட்டுதான் நல்லாயிருக்கும். இந்த தட்டி மீன் வறுவலுக்கு கொஞ்சம் இது போடுவேன்.
என்னது போடுவிய?
அது என்ன,
நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஊர் தானே? ஏன் உங்கள் ஸ்லாங் ஒரு மாதிரி, ஏன் ஸ்லாங் ஒரு மாதிரி இருக்கு கேட்கேன்.
ஏன் மீன் வறுவலுக்கு வந்து க இந்த இது போட்டோம்ல, கீரை போடுவேன், முருங்கை கீரை போடுவேன்.
ஆமாம்,
அது எல்லாரும் போடுறாங்க.
இதுக்கு வந்து போட முடியாது, மல்லியில போடுவேன். இதுக்கு கருவா
இதுக்கும் போடுவோம்.
தனஸ்ரீ அக்கா வீட்டில் தோட்டம் புதுசாக உருவாயிருக்கு, வாங்க காட்டுறேன் எல்லாருக்கும். இறால் வலையா? இறால் வலை கிடக்கு.
அதான் ஏத்தணும்.
தனஸ்ரீ, இது பச்சலை தானே? ஆ ஏ இதா கம் இதுதான். சரி, என்னை யாருக்கும் அம்மால கழுவி ஊத்துறாதீங்க, எனக்கு துளசி செடி கூட தெரியாம தான் இருக்கேன். இது வந்து மரவள்ளி கிழங்கு. இது என்னது தா? ஏதோ புல்லு மாதிரி இருக்கே, கம்மம் புல்லு. அதுக்கப்புறம் அந்த கொடி.
காத்து கிடக்கு ஒரு காய்.
ஆமா, இந்தா நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இங்க பாருங்க, இந்த ஒரு குட்டி பீக்கங்கா, இந்த ஒரு குட்டி பீக்கங்கா. தனசிலேக்கா தோட்டத்துல அறுவடை எடுத்து வரட்டிடலாம். இங்கிட்டும் வச்சிருக்காங்க, இங்கிட்டு முருங்கை இருக்கு, இங்கிட்டும் கொடி போட்டிருக்காங்க. ஆ இந்த தக்காளி செடி இந்த இருக்கு.
அந்த இருக்குல்ல.
இங்கே இருங்க. நான் சின்ன பிள்ளையில நிறைய தக்காளி செடி காட்டுல இருக்கிற பூரா பறிச்சுட்டு வந்து எங்க வீட்டுல வச்சிருவேன். தக்காளி நிறைய கொத்து கணக்கு.
இது பச்சை, இது பச்சை தக்காளி,
ஆமா, இது வேற பச்சைக்கா. அட்டை
இது மல்லிகைப்பூ.
அக்கா, மினிக்கா காய்கறி தோட்டமே உள்ள இருக்கு.
அந்த வெண்டைக்காய் சீனியருக்கா அந்த போ, அதை காமிக்கிறத நான் ஓடி வந்தேன்.
எங்க வீட்டையே சுத்தியாச்சுக்கா. மழை பேஞ்சது பேஞ்சிச்சு.
சீனியரக்கா, ஆமாம் சீனியரக்கா காமி.
இது சீனியர்க்கா இருக்குதா?
ஆமாம் தான் இருக்கு.
எங்க இந்தா சீனியருக்கா. ஆமா, இவர் வெண்டைக்கா.
அந்த வெண்டைக்காய்
சீ எக்கா சூப்பரா இருக்குக்கா. வீடு பூரா தோட்டமா இருக்கு, சூப்பரா இருக்குல்ல. நம்ம சின்ன பிள்ளைல இந்த மாதிரி செடி, எனக்கும் இந்த மாதிரி செடியை வைக்கணும்னு ஆசை இருந்தால் நம்ம வீடு அடைக்காம கிடக்கு. இப்போ வச்சோம்னு வைங்களேன், நம்ம வீட்டில் காலையில் பார்த்தீங்கன்னா இருபது பன்னி, நாற்பது மாடு, நாற்பது ஆடு வருது. அவ்வளோ மேய்ஞ்சிட்டு அதை போய் நம்ம விரட்ட போனோம்னா அது நம்மளை துரத்துது. இது எதுக்கு தேவையில்லாத வேலை. சங்கு சதை. அடுத்து
ம் மசாலா போடுறேன்.
அரைச்ச மசாலா கொஞ்சம், ஆ கொஞ்சம் போல உப்பு. சட்டி அடுப்பில் வச்சு வறுவல் செய்ய போகிறாங்க.
எண்ணெய் ஊற்றி
எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு
போட்டாச்சு.
கொதிக்கட்டு, கொஞ்சம் கொதிக்கட்டு. கருவேப்பிலை விடுங்க.
கருவேப்பிலை எண்ணெயில போட்டா கருவேப்பிலை கருகிரும்.
கறிக்கு
அதனால ஏதாவது போட்டு வதக்கிட்டு தான் இது கருவேப்பிலை வேணாலும் போடணும்.
கருவேப்பிலை மல்லி இலை
என்ன
அளவு.
இதுதான் அதிரடி சமையலோ? அடுப்பை பெரட்டி சமைக்கிறதா அதிரடி சமையல்.
அந்த கருத்துண்டு எடுத்தாம்மா, ஹெல்ப் பண்ணுங்க.
வெக்க நான் ஹெல்ப் பண்ணுங்க எல்லாரும், வாங்க வாங்க. யாத்தே கருத்துண்டத்துக்கு மேல தூக்கி வீசுறாங்கத்தே.
இது வெளியே எரியுது, அடுப்புக்குள்ள எரிய சொன்னா சொல்றதான் கேட்காத.
ம் சட்டியை தூக்கி வெளிய வச்சிருங்க கீழே, அது வாட்டுக்கு வந்துட்டு போகுது.
இல்ல காத்துக்கு இங்கிட்டு வருது.
அதான்
காத்துக்கு காத்து உரமா இருக்குல்ல, கடலுக்கு போக முடியுதோ என்னமோ தெரியல.
அதைத்தானே நானும் சொல்றேன். வல்ல வேற இன்னைக்கு கடலுக்கு கிளம்பணும், காத்து வேற பரவரன்னு கிடக்கு.
ம் வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுட்டு மசா அந்த வறுவலை தூக்கி கொட்டிக்கிறோம். நான் வந்து இது வதக்குறத வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாளுங்க. இப்படி வதக்குவா, இப்படித்தான் அவ வதக்குவா, இப்படித்தான் வதக்குவா, சும்மாவே விட மாட்டா அப்படின்னு சொல்லுவாளுங்க.
விரைய வச்சது சங்கு சதையும் மசாலாவும்.
ம்
ம் நாங்க நேற்று வடை போட்டு சாப்பிட்டோம் மனசுலேக்கா, டேஸ்ட் அள்ளுச்சு.
ஆ என்னைய விட்டுட்டு சாப்பிட்டுட்டிய. இன்னைக்கு நான் வறுவல் சாப்பிட உங்களை நான் கூப்பிட்டுருக்கேன்.
ம்
ம் செம்மையா இருக்க போகுது. கொஞ்சம் மிளகுத்தூள்,
ம் அதான் நான் பார்த்தேன், என்னடா இன்னும் வரலையே அவன் அப்படின்னு.
நல்லா சிக்கன் கிரேவி மாதிரி இருக்கும். அதுக்கு சிக்கன் கறியா இருக்கும், இது வந்து அப்படியே தூளா இருக்கும்.
ம்
செம்மையா இருக்கும். நல்லா பிடிக்க விடாம இப்படி வரட்டிக்கிட்டே இருக்கணும். கை வலிக்கும், கை வலிக்க வலிக்க வரட்டினா தான் அப்படி உதிரியா வரும். நல்லா
ஆமா, வறுவல்லாம் வைக்கணும்னா கை ரொம்ப வலிக்க தான் செய்யும்.
வறுவல் வைக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் இது. இதுக்குன்னு நம்ம வந்து நார்மல் அடுப்பு, இந்த சூட்டு அடுப்புல வைக்கிறது கொஞ்சம் தீர வேந்த பிடிக்கும். இது மாதிரி கேஸ்ல வச்சா ரொம்ப பிடிக்கும். கேஸை நம்ம குறைச்சிக்கலாம், இது குறைக்க முடியாத, தீயத்தான் அமர்த்தணும்.
மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சம் டிம்மா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? மஞ்சள் கொஞ்சம் சுருக்கமாக வச்சுருக்கேன், அதனால தான் கொஞ்சம் டிம்மா இருக்கு.
ம் டிம்மா பாருங்க, மனசாரமா மசாலாவே வேகலை,
உப்பு அதுக்குள்ளேயே அங்க தாங்க முடியல வாடை.
சொண்டு நிக்க மாட்டுக்கு.
வாழ்க்கையிலே எப்படி ஒரு அனுபவத்தை பார்த்ததே இல்லை. அம்மா எங்க இருந்துச்சு இவ்வளவு நாள் இந்த
இந்த மாதிரியே பேச்ச நீங்க மக்களை எங்க வந்திருக்கீங்க? எங்க மாமா பேசுவாங்கல்ல, அவங்க அக்கா தான் அப்படி பேசுவாங்க.
செம்ம
குடும்பமே
செம்மடா,
ஃபேமிலியும் ஒரே மாதிரியா பேசும்.
சான்ஸே இல்லை. ஒரே ரத்தம் அப்படிதான் இருக்கும்.
உப்பு சரியா இருக்கா?
ஆ
உப்பு போடுங்க.
நீங்க அதுல மசாலாக்கு மட்டும் தானே உப்பு பட்டி, என்ன உப்பு போடல இல்லக்கா?
இல்ல உப்பு கொஞ்சம் போட்டேன்.
ம்
சுமித்ரா எங்க இருந்துச்சு இவ்வளவு நாள்?
இவ்வளவு நாள் எங்க இருந்துச்சு? கடலுக்குள்ள இருந்திருக்கும் அது.
ஏன்
தங்கு கடலுக்குள்ள இருந்துச்சு. எல்லாமே நம்மளால ஒரு ரெடி பண்ற ஒரு ரெடி
கம்மர்காரன் பொண்டாட்டின்னு சொல்றதே ஒரு வித்தியாசமா தெரியுது. இவ்வளவு நாள் நம்ம இவளை கண்டுபிடிக்காம இருந்திருக்கோம்னா.
இவன் நினைப்பாங்க இருங்க, வாட் அது என்னது கம்மாரியான பொண்டாட்டி அப்படின்னு.
புதுசு புதுசா கண்டிக்க கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டியதா. நம்மளுக்கு இங்க உள்ள மீனவ மக்களுக்கு யாருனாலும் நம்மளை மாதிரி வச்சிருப்பாங்க.
அதே மீனவர்களை வந்து கமார்காரன், மீனவர்களை பொறுத்தளவுக்கு கம்மார்காரன் தான் சொல்லுவாங்க.
ஆனா நம்ம தெரியாதவங்களுக்கு தான் இது பண்றோம்.
ஆமா,
அதனாலதான் அந்த வார்த்தை
கடலுக்கு போறவங்க தான் கம்மாருக்காரங்க.
கம்மார்காரன். வேற லெவல் வாழ்க்கையில,
சங்குச்சதை வறுவல் ரெடியாகி சாப்பிட போறேன். நல்லா ரசிச்சு பாருங்க,
ம்
வேற லெவல் சும்மா.
வேற லெவல்ல இருக்கு.
ஆனா இதுக்கு நீங்க வறுவல் வச்சா எப்பயுமே பாத்தீங்கன்னா ரசம், மிளகு ரசம் தான் வைக்கணும். என்னக்கா
ஆமா,
ரசம் வச்சாச்சு. ரசத்தை இப்ப காமிப்போம்ல.
நான் வந்து பாக்குறவங்களுக்கு சொல்றேன், மிளகு ரசம் தான் வச்சு சாப்பிடணும்.
ஆமா, மிளகு ரசம் வச்சு சாப்பிடுங்க. வேற எது குழம்புக்கோ எதுக்கோ டேஸ்டே தெரியாது. மிளகு ரசம் வச்சு சாப்பிடுங்க.
இல்லைன்னா கஞ்சியை குடிச்சிருங்க.
கஞ்சியை குடுத்துருங்க. பழைய கஞ்சிக்கு அடிச்சு தூக்கலா இருக்கும்.
பழைய கஞ்சிக்கு அடிமைதான் எல்லாரும். மீனவர்கள் மக்களே பழைய கஞ்சிக்கு அடிமைதான்.
பழைய கஞ்சி கொடுத்தா போதும் எங்களுக்கு, சொத்தையே எழுதி வச்சிருவாங்க.
போதும் எங்களுக்கு சொத்தையே எழுதி வச்சிருவோம் நாங்க. நாலு பிள்ளைகளை கூட எழுதி வச்சிருவோம்
பழைய கஞ்சி தான் கடல் வேலை
அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்க வீட்டுக்காரர்கள் பல்வலி சவச்சு திங்க தெரியாதுன்னா வறுவல்
அவன் நினைப்பாங்க, ஏ எனக்கு பல்லு வலி வரட்டும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கியே, சங்கு சதையை வறுவல் போட்டு திங்கிறது.
இப்ப இல்ல வறுவல் தானே தின்றலாம்.
அவ்வளவுதான், சவைக்கு தேவையில்லை. நேற்று சொன்னா சின்ன பிள்ளைகளுக்கு கூட வச்சு கொடுக்கலாம் சங்கு சதை.
அப்படி இல்லை, இந்த சங்கு ஒரு டேஸ்ட் தான்.
சங்கு சதை சாப்பிட முடியாத பிள்ளைய இருப்பாங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சு நீங்க என்ன வேணா செஞ்சு கொடுக்கலாம், சூப்பரா இருக்கும்.
எங்க பாரு சங்கு எடுத்து தந்த நேரத்துல எங்க
சட்டில இருந்து கிண்ணத்துக்கு மாத்திட்டாங்க.
வேற லெவலு சாப்பாடு கொண்டு வரணும்னு இழுத்துருமே.
இதை பார்த்தா எனக்கு புட்டு மாதிரி தெரியலக்கா. அக்கா புட்டு மாதிரி தெரியல, ஏதோ கறி தோசைக்கு ஒரு இது.
எப்படி கறி கறி வறுவல் மாதிரி இருக்கும்.
ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா சமையல் வேலை முடிஞ்சது, சாப்பிட போறோம்.
சொல்லு சுமித்ரா.
தனசீலி அக்கா பாத்தீங்கன்னா மிளகு ரசம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சங்கு சதை வறுவல். ரொம்ப நாள் ஆச்சு தனசீலி அக்கா கையால சாப்பிட்டு. உண்மையாவே தனசீலி அக்கா சமையல் டேஸ்டா இருக்கும். ரசம் போதும்.
நான் ரசம் கூட கொஞ்சம் ஊற்றி திங்கிறேன் தான் இந்த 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 வசியில் போட்டிருக்கேன். இந்த பேப்பர் இந்த தட்டில் போட்டிருக்கேன். ரசத்தை நான் கஞ்சி மாதிரி சாப்பிடு.
கூட கொஞ்சம் ஊற்றி கஞ்சி மாதிரி சாப்பிடுறது. சோறு நல்லா பொடிசா இருக்குக்கா.
மீன் ம்
சோறு சோறு நல்லா பொடிசா இருக்கு.
அப்படியா? எந்த மீன் வேணும்? இந்த மீன் திங்க முடியாது.
ஒன்னே ஒன்று கிளைக்காங்க.
அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம நிறைய சாப்பிடலாம்.
பாவம் அவங்களுக்கு வேணும்ல.
இந்த இருமலுக்கு இந்த இது வறுவலுக்கே இடத்த போடும்.
இதில் வாங்கி சும்மா கொஞ்சம் வாங்க.
நல்லா ஓகேவா?
ஆ போதும். மீனும் வறுவல் எல்லாமே தந்துட்டாங்க.
ம் சாப்பிட போகிறோம். இதில் எடுத்து வச்சிரு சுமித்ரா, அப்போ தான் உனக்கு விரவி சாப்பிட நல்லா இருக்கும். சாப்பிட போகிறோம்,
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். தோழி தோழி வாங்க சாப்பிட.
தோழி தோழி வீடியோ எடுக்க விட்டாச்சு.
எங்கள் தோழியை வீடியோ எடுத்து விட்டுருக்கோம். நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
சூப்பராக இருக்குக்கா.
நச்சுன்னு இருக்கு சங்குச்சார் அப்படியே சிக்கணுமா?
சங்கு சாதம் வடை கிரேவி அந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன். ஆனால் வறுவல் வச்சு நான் சா பார்த்ததே கிடையாது.
ம் நான் வைப்பேன். அதான் இன்னைக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். சங்குச்சார்
நான் சாயல் வீட்டில் நின்றேன். தனஸ்ரீக்கா ஃபோன் அடிச்சுட்டாங்க. நான் வறுவல் வைக்க போகிறேன், நீ வேமா வா.
சூப்பராக இருக்கு. அந்த மல்லியில தூக்கலே வாடகை இருக்குல்ல.
ம் செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்க. நிறைய பேருக்கு சங்கு சத்தம் கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் ஆனால்
ம் ஆனால் விற்கும், விலைக்கு விற்கும், விற்கிறாங்கல்ல.
ம் கனவால கூட செய்யலாம்லக்கா இந்த மாதிரியா. சங்கு சத்தம் கிடைக்காதவங்க கனவால ட்ரை பண்ணுங்க. கனவா வச்சு இந்த மாதிரி போட்டுட்டு
ஆமாம், அதை சொல்லிக்கிறேன். இந்த சங்குச்சதை வறுவல் மாதிரியே இருக்கும். கணவாயிலையும் கணவாயை வெட்டி போட்டு மிச்சியில் நொறுக்கி இந்த மாதிரி நான் எப்படி இந்த மசாலா போட்டு எல்லாம் போட்டு வச்சிருக்கணும், அதே மாதிரி நீங்கள் சங்குச்சதை கிடைக்க கிடைக்காதவங்க கனவா கிடைச்சா கணவாயில வைக்கலாம், வச்சுக்கிறீங்க.
செம்ம டேஸ்ட்டுக்கா.
மீன் சூப்பராக இருக்கு.
ஆமாம், ம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா.
பொங்கலோட எங்கள் கடையில் வந்து வாங்கி சாப்பிட்றிய. நாங்கள்
இது எல்லாமே பண்ணி மொத்தமாக நம்ம வந்து கடையில் கொடுத்துருவோம்.
நானும் கடை வைக்கிறேன், அவங்களும் கடை வைக்கிறாங்க. Anthonyin Alapparaigal கடை வைக்கிறாங்க.
ம் ம்
வாங்க வாங்கி சாப்பிடுங்க எங்கள்கிட்ட. உங்களை நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடை போட்டு உங்களை நம்பித்தான் நாங்கள் கடை போடுறோம். வாங்க, நம்ம ஊர் மக்களும் வாங்க. எங்க எங்களை கொஞ்சம் எங்க
நம்ம ஊர் மக்கள் நம்ம ஊர் மக்கள் வீடியோ பார்ப்பா, நம்ம ஊர் மக்களுக்கு புரியலோ.
பாப்பாங்க கடைக்கு கடைக்கு வாங்க சாப்பிடுங்க. போண்டா பச்சி சட்னி வச்சு ஒரு கடைக்காரில் சாப்பிட்றது அது ஒரு டேஸ்டாக இருக்கும். வாங்க.
குடிச்சுடியா
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனசீலி அக்கா வீட்டில் ஒரு சூப்பர் அருமையான சாப்பாடு நல்லா இருக்கு. கண்டிப்பாக அதே மாதிரி நீங்களும் வச்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பானையில இருக்கிற சோறே காணாத போலயே.
மீண்டும் இந்தா
கிட்ட கிட்ட பழம் ஏற்றிக்கிட்டு இருக்கோம்.
வளையத்துக்கு இருக்காக தோழியும் தோழியும் சேர்ந்து வளைய ம்
நேற்று போய் நான் நாலே நாலு நாள் நாலு நாள் தான் நேற்று போய், அதுக்கு முத நாள் போய் பத்து நாள். இது வச்சு எப்படி சமாளிக்க, தொழிலாளிய படுற கஷ்டமோ, குடும்பத்தை எப்படி கஷ்டம்.
என்னத்தை சமாளிக்க எக்கா எக்கா ஒன்னே ஒன்று தெரிஞ்சுங்க, மீனவனா பிறந்துட்டோம், போராடி தான் வாழணும். தெரியுமா தெரியாதா?
அது எத்த பெரிய கடல்ல போராடுறோம், குளத்துல இல்ல, பெரிய கடல்ல போராடுறோம்.
இதுக்கு இடையில பெரிய பெரிய இதுக்கு.